இந்த வாழ்க்கையில முன்னேற்றம் எவ்வளவு பண்ணாலும் உங்களுக்கு தடங்களாவே இருக்கு. எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எவ்வளோ விஷயங்கள் போயிட்டேன், கோயிலுக்கு போயிட்டேன், ஆனால் நான் எடுத்து வைக்கும் முயற்சி என்கிட்ட பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, வருது, நான் எதிர்பார்க்கறத விட வருது, ஆனால் தங்க மாட்டேங்குது, இப்படிங்கிறதுக்குள்ள கரைஞ்சி போகுது. இதுக்கெல்லாமே மாந்தி தோஷம் மிக மிக காரணம். மாந்தி தோஷம் இருப்பவருக்கு எந்த ஒரு தலைகீழ குட்டி காரணம் போட்டீங்கனாலும் அது ஒரு மடை, ஒரு தடை தான். தடை அப்படின்னாலே நீங்க இந்த கோயிலுக்கு போனால் போதும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தடைகள் இருக்கிறவங்க, என்னத்தான் செஞ்சாலும் ஒரு மாற்றம் இல்லை என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பல தோஷங்கள், மாந்தி தோஷம்னு இல்லை, பல தோஷங்கள் தீரும் ஸ்தலம் அது. என்னமோ தெரியலப்பா, ஆனா தடங்கள் இருக்கு, என்னமோ ஜாதக தோஷங்கிறாங்க, என்னமோ நான் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், லாஸ்ட்ல மட்டும்தான் நிற்கிது. என் கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லை, எனக்கு திருமணமே நடக்க ஆரம்பிக்கல, நடந்திருந்தாலும் பல பிரச்சனை இருக்கு, எனக்கு டைவர்ஸ் வர வரைக்கும் பிரச்சனை இருக்கு, மன பொருத்தம் இல்லை, திருமணம் எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு வந்து பிசினஸ் நல்லா இல்லை. இது எந்த வகையில யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த பிரச்சனை அத்தனை பேருமே இந்த கோயிலுக்கு போகலாம். மற்ற கோயில் எந்த நாள்ல வேணாலும் போங்க, ஆனா அந்த மாந்தி தோஷத்துக்கு தீரணும்னாக்கா நீங்க சனிக்கிழமை போயிடுங்க. தலையெழுத்துல அது இருந்தா மட்டும்தான், அதுவும் பிராந்தம் இருந்தா அந்த கோயிலுக்கு போயிடுவீங்க. ஆனா சரணாகதியோடு உன்னை பார்க்க வருகிறேன் இறைவா சிவனே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இந்த பதிவு மிகவும் முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தோஷங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இருக்கிற தோஷம் பார்த்தீங்கன்னாக்கா புலங்காயுத தோஷம் குழந்தைகளுக்கு வரும். இந்த வாழ்க்கையில முன்னேற்றம் எவ்வளவு பண்ணாலும் உங்களுக்கு தடங்களாவே இருக்கு. எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எவ்வளோ விஷயங்கள் போயிட்டேன், கோயிலுக்கு போயிட்டேன், ஆனால் நான் எடுத்து வைக்கும் முயற்சி என்கிட்ட பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, வருது, நான் எதிர்பார்க்கறத விட வருது, ஆனால் தங்க மாட்டேங்குது, இப்படிங்கிறதுக்குள்ள கரைஞ்சி போகுது. இதுக்கெல்லாமே மாந்தி தோஷம் மிக மிக காரணம். அதாவது மாந்தி தோஷம் இருப்பவருக்கு எந்த ஒரு தலைகீழ குட்டி காரணம் போட்டீங்கனாலும் அது ஒரு மடை, ஒரு தடை தான். ஸோ மாந்தி தோஷத்தை நீக்குவதற்கான ஒரு கோயில் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மாந்தி தோஷத்தை அவ்வளோ சாதாரணமாக விட்டுறக்கூடாது. இந்த குழந்தைகளுக்கு எப்படி புலங்காயுத தோஷம் வரும்போது அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். நீங்க தலைகீழா நின்று எவ்வளோ மருந்து கொடுத்தாலும் சின்னதாக கைக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கயலை அப்படின்னு சொல்லப்படுவாங்க, அதுல ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை அழிப்பனா மருத்துவ ரீதியாக சரியாகும். அதே மாதிரி தோஷம், புலங்காயுத தோஷம், அதே மாதிரி குழந்தைங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோஷத்திலேயே வந்து முடியுது. அதனால சில பேருக்கு பெரிய பெரிய விஷயத்த பார்ப்பாங்க, ஆனா குட்டியா இருக்க அந்த ஊசி முனையில குத்திக்கிட்டு இருக்க அந்த வலியை பொறுத்துக்குவாங்க.
ஆக பெரிய வலியை தான் நம்ம தாங்க முடியாது. குட்டி வலி சின்ன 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 சின்னதாக குத்தி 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 பெருசாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எருமை மாட்டுக்கு மேலே சின்ன காயம் இருக்கும். இந்த காகம் வந்து பார்த்தீங்கன்னா அதை குத்தி குத்தி பெருசாக்கிட்டே இருக்கும். இந்த எருமை என்ன சொல்லணும், திரும்பி பார்த்து, காக்கா இவ்வளோ பெரிய காயம் இருக்கு, நீ ஏன் குத்துறேன்னா இந்த ஒரே ஒரு முறை கொத்திக்கிறேன்னு டக்குன்னு ஒரு குத்திட்டு போவோம். இப்படி ஒரு முறை ஒரு முறை ஒரு முறைன்னு சொல்லிட்டு அந்த சின்ன காயம் பெருசாக்குன பிறகு அந்த காகம் பறந்து போகும். ஸோ இது ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு புள்ளி, சின்ன ஒரு ஊசி வலி உங்களுடைய மிகப்பெரிய வலியை தரும். அதனால இந்த மாந்தி தோஷத்தை நம்ம அவ்வளோ சாதாரணமா நம்ம விட்டுறக்கூடாது. சரி, மாந்தி தோஷத்துக்கு மட்டும்தான் அந்த கோயில் ஸ்பெஷலா? எல்லா தோஷங்களும் தடை அப்படின்னாலே நீங்க இந்த கோயிலுக்கு போனால் போதும். திருவாலங்காடு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இந்த பதிவு ஏன் நான் முக்கியமா கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, பல பேருக்கு இது தெரிவதில்லை. எத்தனையோ கோயில் குளங்கள் இருக்கு, எத்தனையோ ஊர்ல ஸ்பெஷல் கோயில்கள் இருக்கு. இந்த திருவாலங்காடுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திருவள்ளூர், சென்னையிலேருந்து திருவள்ளூர்லேருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு. நீங்க எல்லா டீட்டெயில்ஸ் திருவாலங்காடு அப்படின்னு போட்டாலே நீங்க வந்து கூகுள்ல அது மேப் வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க வந்து பிரசித்தி பெற்ற கோயில் தான். ஆனா யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படியே தெரிஞ்சாலும் அந்த டக்குன்னு ஞாபகம் வரணுமே. இந்த பதிவு உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக மட்டுமே. தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருந்திருக்கலாம், சொல்ல கேள்விப்பட்டிருக்கலாம், போகாம கூட இருந்திருப்பீங்க. நமக்கு மாந்தி தோஷம் இருக்கா இல்லையா இந்த ஆராய்ச்சியே வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தயவுசெய்து உடனே போயிடுங்க. மாந்தி தோஷம் இருந்தால் உடனே அந்த திருவாலங்காடு சிவன் பழம்பெரும் கோயில், பயங்கர சக்தி வாய்ந்தது. அங்க 3 வேளை வந்து உங்களுக்கு அதுக்கான பரிகாரம் பண்றாங்க. காலையில, உங்களை மதியம், இப்படி இந்த மாதிரியான டைம்ல வச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே போயிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், அதிகாலையிலேயே போயிட்டு ரெடி ஆகிட்டோம்னாக்கா இந்த பரிகாரங்களை முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ பரிகாரங்கள் செய்த பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கேட்டு திறக்கிறது கண்கூடாக பார்க்கலாம். ஸோ மாந்தி தோஷத்தை சின்ன வழி தான், ஆனா பெரிய வலி உங்களை அடைச்சிக்கிட்டு இருக்கும், பெரிய வலி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கான சின்ன ஒரு பாயிண்ட் கீழே இருக்கும். சொல்லுவாங்களே, சின்ன கல்லை பிடிட்டா தட தடன்னு வந்துருச்சுப்பா, இப்போ இத்தனை நாள் இந்த சின்ன பிரச்சனை தானா? அது சின்ன பிரச்சனை தான், ஆனா சின்னதா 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 வாங்கி பல சின்னது சேர்ந்து பெரிய வலியா நிற்கும். அப்பதான் நீங்க தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க, எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க, சுற்று வட்டாரம்லாம் வந்திருப்பீங்க இந்த மாந்தி தோஷத்துல. ஸோ மாந்தி தோஷம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த திருவாலங்காடு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சரி, நாமெல்லாம் போகக்கூடாதா? மற்றவங்களாம் தாராளமா போகலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தடைகள் இருக்கிறவங்க, என்னத்தான் செஞ்சாலும் ஒரு மாற்றம் இல்லை என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பல தோஷங்கள், மாந்தி தோஷம்னு இல்லை, பல தோஷங்கள் தீரும் ஸ்தலம் அது. அதுல மாந்தி தோஷம் ஸ்பெஷலா வந்து தீர்க்கப்படுகிறது. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தெய்வீக சிந்தனையோடு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல் நிறைய பேர் கண் கூட நாங்கள் அனுப்பிச்சிருக்கேன், நானே அனுப்பிச்சிருக்கேன். சார் நீங்க சொன்னீங்கன்னு தான் போனேன், அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு சார், வேலையே கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் உள்ளவங்களுக்கு நல்லா கிடைச்சிருக்கு. ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள்ல மாந்தி தோஷம் ரொம்ப பெரிய விஷயம்.
அப்போ இந்த ஜாதக அமைப்பு, அந்த நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த சக்தி பவசக்தி பவானி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இறையருளோடு இந்த சிந்தனையோடு தயங்காமல் நம்ம திருவாலங்காடு போயிட்டு வந்துருங்க. திருவாலங்காடு பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சிவன் சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க அவன் பார்வைப்பட்டாலே எல்லா தோஷங்களும் நீங்கும். அப்ப தடை வந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அங்க போகலாம். மாந்தி தோஷம் இருந்தாதான் போகணும்னு அவசியம் கிடையாது. வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம கிட்ட அந்த திருவாலங்காடு நீங்க நெட்ல போட்டீங்கனாலே எல்லா டீட்டெயிலுமே வந்துடுது உங்களுக்கு. ஸோ திருவாலங்காடு மட்டும் போகிறதுக்கு தயங்கிடாதீங்க, போயிட்டு வந்துருங்க. எத்தனையோ ஊருக்கு போறோம், எத்தனையோ டூருக்கு போறோம், எவ்வளோ செலவு பண்ணுவோம், என்னமோ தெரியலப்பா, ஆனா தடங்கள் இருக்கு. என்னமோ ஜாதக தோஷங்கிறாங்க, என்னமோ நான் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், லாஸ்ட்ல மட்டும்தான் நிற்கிது. என் கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லை, எனக்கு திருமணமே நடக்க ஆரம்பிக்கல, நடந்திருந்தாலும் பல பிரச்சனை இருக்கு, எனக்கு டைவர்ஸ் வர வரைக்கும் பிரச்சனை இருக்கு, மன பொருத்தம் இல்லை, திருமணம் எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா இல்லை. இது எந்த வகையில யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த பிரச்சனை அத்தனை பேருமே இந்த கோயிலுக்கு போகலாம். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு மாந்தி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டோம். ஆனா இன்னர் கான்சியஸ்ல, இன்னர் பாயிண்ட்ல, இன்னர் ப்ராசஸ்ல, கட்டங்கள்ல சக்தி இல்லாம ஏதோ ஒரு ஓட்டம் இல்லாமல் இருக்கும், அங்கே தடைப்பட்டு இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாமலேயே மாயையாய் மறைந்து கொண்டிருக்கும். அத்தனையையும் விளக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் திருவள்ளங்காடில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். ரொம்ப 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 ஸ்பெஷலானது. இப்படி இந்த கோயிலை பத்தி நம்ம பெருசா சொல்லிட்டு இருந்தாலும் மற்ற கோயில் எந்த நாள்ல வேணாலும் போங்க. ஆனா அந்த மாந்தி தோஷத்துக்கு கீழனாக்கா நீங்க சனிக்கிழமை போயிடுங்க. சனிக்கிழமை காலையில 6 to 7 start பண்றாங்க. ஆனால் இங்கே தலையெழுத்து உங்களுக்கு விளையாடும், போக வைக்காது. தலையெழுத்துல அது இருந்தா மட்டும்தான், அதுவும் பிராந்தம் இருந்தா அந்த கோயிலுக்கு போயிடுவீங்க. ஆனா சரணாகதியோடு உன்னை பார்க்க வருகிறேன் இறைவா சிவனே, திருவலங்காடில் வீற்றிருக்கும் என் பெருமானே, நான் உன்னை பார்க்க வரேன், என்னுடைய வாழ்க்கையில ஒளி ஏற்ற வேண்டும், நீ எனக்கு சிறப்பாக எனக்கு தருவ, நான் உன் ஸ்தலத்துக்கு வருவதற்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு நீங்க கொஞ்சம் மனசுல போட்டீங்கன்னாக்கா அங்க போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். எப்பயும் போயிடுவீங்க. மாந்தி தோஷமும் விலகும், தோஷங்கள் பலவும் விலகும். தோஷம் இல்லாம எனக்கு நல்லா தான் இருக்கேன், தடங்களா இருக்குன்னு சொல்றவங்களும் போகலாம். ஆக மொத்தத்துல உச்சி முதல் பாதம் வரை இடமலம் சுழி குட்டி இருக்க நெத்தி குற்ற இடம் சிவபெருமான் இடமே மகா பிரார்த்தம். ஸோ அதனால எண்ணத்தை வலிமையாக வைத்துக்கொண்டு திருவாலங்காடு வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு விளக்கு, மிகப்பெரிய ஒரு தடை விலகி போவதை கண்கூடாக உணரலாம். அடுத்தடுத்த லெவல்ல நீங்க போறதையும் சிவன் பெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு வழி அனுப்பி வைப்பார் நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. அதனாலதான் இதுக்கு மேல நான் பெருசா அதை சொல்ல விரும்பல. பிராப்தம் இருந்தால் மட்டுமே போக முடியும். இந்த பதிவு பல விஷயங்களுக்கு பல பேருக்கு யூஸ் ஆகும். பார்க்கறதோடு நிறுத்திடாம இந்த ஒரு பதிவை மட்டும் மேக்சிமம் ஷேர் பண்ணுங்க. பல பேர் லைஃப்ல இருட்டு மட்டுமே இருக்கு. அந்த இருட்டுல ஒரு விளக்கேற்று வைக்க புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வைரல் ஆகணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. இது ஒவ்வொரு வீட்டுக்கும் போச்சுனாக்கா ஏதோ ஒரு பிட்டில் அவங்களுடைய துன்பம் வெளியாகும், அதனால உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்குங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவை நமக்கு நான் ஷேர் பண்றேன். எத்தனையோ கோயில்கள் இருக்கு, ஆனா இந்த திருவாலங்காடு அதே பாருங்களேன், அந்த அந்த பேரே பாருங்களேன், திருவாலங்காடு சிவபெருமான் கோயில், பழமை கோயில்.
சனிக்கிழமையில 6 to 7லேருந்து மூணு கட்டமாக அந்த பரிகாரங்கள் பண்றாங்க. மற்ற நாள்லயும் நீங்க போகலாம். இந்த மாந்தி தோஷம் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு, நீங்க சனிக்கிழமை போங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு ஜாதகமே இல்லைங்கிறவங்களும் அந்த சனிக்கிழமை போகலாம். அதே மாதிரி நார்மலான நாட்களும் போங்க. அந்த ஸ்தலத்தை மிதித்தாலே உங்களுக்கு பெருமை சேர்க்கும், உங்களுடைய கருமை விலகும். அங்கே எங்கேயோ இருக்கக்கூடிய கர்மா இருக்கு பார்த்தீங்களா, உங்களை ஆட்டி வைக்கும் தெரியாது. இந்த குளத்தாளத்துலேருந்து கிணத்தாளத்துலேருந்து கடலால குதிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்கும். நீங்க ஈஸியா உங்க வீட்டுக்கரையிலேயே அழகாக நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயம் இந்த மனப்பிராந்தி. நாங்க போகணும்னு மட்டும் மனசுல ஒரு ஆழ ஒரு பதிவை போடுங்கள். நீங்க திருவாலங்காடு அவசியம் போயிட்டு வந்துருங்க, மாற்றம் வந்தே தீரும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நல்ல நல்ல தகவலுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.